வணக்கம். கும்மிடிப்பூண்டியில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட்டம். கும்மிடிப்பூண்டி, செப்டம்பர் ஏழு. கும்மிடிப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலைகளை வைத்து பொதுமக்கள் வழிபட்டனர். கும்மிடிப்பூண்டி ரெட்டம்பேடு சாலையில் உள்ள எம்.எஸ்.ஆர். கார்டன், ஸ்ரீவாரி பாபா நகர், குரு கிருபா நகர், என்.எம்.எஸ்.நகர், அருள் நகர் பகுதி மக்கள் இணைந்து விநாயகர் சதுர்த்தி ஒட்டி நர்த்தன விநாயகரை அமைத்து சிறப்பு வழிபாடு வழிபட்டனர். இந்நிகழ்வில் தொழிலதிபர் முனிராஜ், கும்மிடிப்பூண்டி பேரூராட்சி கவுன்சிலர்கள் கருணாகரன், எஸ்.டி.டி.ரவி, மாரிமுத்து, சங்கர், மதன்ராஜ், தேர்வழி ஊராட்சி தலைவர் கிரிஜா ஜனா, பாரதிகுமார், குமார், ரஜினி, தேவா, கவியரசன், ஜீவா, பூவரசன், அஜீத், விக்கி, குமார், அப்பு, சந்தோஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கும்மிடிப்பூண்டி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நகர் மக்கள் சார்பில் ஐஸ்வர்ய கணபதி சுவாமி சிலையை அமைத்து விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி வழிபாடு நடத்தி வழங்கினர். நிகழ்வில் ஓடை ராஜேந்திரன், மு.க.சேகர், எம்.ஏ மோகன், வாசு, மனோகரன், ஆர்.செந்தில், மௌலி, முருகன், ரவி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்மிடிப்பூண்டி பஜார் பகுதி மக்கள் சார்பில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி கற்பக விநாயகர் சிலையை அமைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தி வழிபட்டனர். நிகழ்வை ஒட்டி கும்மிடிப்பூண்டி முன்னாள் எம்எல்ஏ சி எஸ் சேகர் பங்கேற்று அன்னதானம் வழங்கினார். இதில் ரஞ்சித், வினோத், ஆர் பி சரவணன், நாகராஜ், முருகன், தனபிரகாஷ், பிரேம், ரஜினி பாபு, சூரிய பிரகாஷ், சரண், அருண், பாலாஜி, ராமு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கும்மிடிப்பூண்டி பேரூராட்சி மிளகாய் செட்டிக்குளம் இரண்டாவது தெரு சார்பில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நிகழ்வை ஒட்டி விழா குழுவினரால் பஞ்சமுக விநாயகர் சிலை அமைக்கப்பட்டு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இந்நிகழ்வில் பழனி, சங்கர், சரவணன், நாகராஜ், சீனு, ரமேஷ், வினோத், தினகரன், ராஜ், கார்த்திக், பிரகாஷ், கண்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.